அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சித்திரை வளர்பிறை சஷ்டி எந்த தேதியில் வருகின்றது, முருகப்பெருமானுக்கு ஒரு நாள் விரதம் எப்படி இருக்க வேண்டும், இந்த வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருக்குன்னா நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைத்திருக்கின்றது, கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சித்திரை வளர்பிறை சஷ்டி பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் 20ஆம் தேதி, அதாவது மே மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமை தினத்தன்று நமக்கு வளர்பிறை சஷ்டி. இந்த நாளன்று பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானுக்கு காலை எழுந்த உடனே நீங்கள் குளித்துட்டு முருகனுக்கு தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்தாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ விரதம் இருக்குன்னு நினைப்பவர்கள்லாம், ஏன்னா வளர்பிறை சஷ்டிக்கு நிறைய பேர் குழந்தை பாக்கியத்திற்காக நிறைய பேர் விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. அப்படி இருப்பவர்கள் சனிக்கிழமை காலையில் சூரிய உதயம் ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே நீங்கள் எழுந்து குளிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு 6 தீபம் அல்லது 1 தீபம் அல்லது 2 தீபம் நீங்கள் ஏற்றலாம். எத்தனை தீபம் உங்களுக்கு ஏற்ற விருப்பம் இருக்கோ அத்தனை தீபம் நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு நீங்கள் நெய்வேத்தியமாக பால், தேன் அல்லது உங்களால் என்ன முடியுதோ அதை நெய்வேத்தியமாக வைத்துக்கொள்ளலாம். பூக்கள், செவ்வரளி பூக்கள் வைக்கலாம், மல்லிகை பூ வைக்கலாம், சாமந்தி பூ, தாமரை பூ, உங்களுக்கு எந்த பூக்கள் கையில் கிடைத்திருக்கின்றதோ அந்த பூக்கள் வைத்து நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். சம்மங்கி பூக்களால் மாலை கட்டி சுவாமிக்கு போடுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் நீங்கள் ஏற்றிக்கலாம், அல்லது வெற்றிலை தீபம் கூட நீங்கள் ஏற்றலாம். காலையில் சிம்பிளாக ஒரு தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மாலை நேரம் நீங்கள் 6 அகல் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். காலை வழிபாடு செய்பவர்கள் மாலை வழிபாடு செய்யணுமா அப்படின்னா, விரதம் இருப்பவர்கள் காலை மாலை இருவேளையும் நீங்கள் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யணும். இல்லை நான் விரதம்லாம் இல்லை, நான் சும்மா பூஜை மட்டும்தான் முருகனுக்கு பண்ண போகிறேன், சஷ்டி பூஜை அப்படி இருப்பவர்கள் நீங்கள் காலை மட்டும் வழிபாடு செய்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா மாலை மட்டும் வழிபாடு செய்து கொள்ளலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். அடுத்து நீங்கள் விரதம் இருப்பவர்கள் காலை பால், தேன் அல்லது பாலில் சர்க்கரை போட்டு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதை நீங்கள் பிரசாதமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு காலை நீங்கள் பால் எடுத்துக்கலாம், அப்புறம் 2 இட்லி இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அல்லது நீங்கள் சாப்பாடு கொஞ்சம் சாப்பிட விருப்பம் இருந்தால் கூட சாப்பிட்டுக்கலாம். மதிய நேரம் மட்டும் பட்டினியாக இருங்க. ஏன்னா காலை நேரம் பட்டினியாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் தலை சுற்றல்லாம் வரும். அதனால் மதிய நேரம் பட்டினியாக இருந்துக்கலாம். 11 மணி போல் ஒரு டம்ளர் பால் குடிச்சிக்கலாம், வாழைப்பழம் சாப்பிடலாம், ஆப்பிள் சாப்பிடலாம், மாதுளம்பழம் சாப்பிடலாம். இந்த மாதிரி பழங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வெயில் அதிகமாக இருக்கனால மோர், இளநீர் இதெல்லாம் நீங்கள் குடிக்கலாம். குடிச்சிட்டு நீங்கள் மதிய நேரம் கொஞ்சம் சாப்பிடாமல் இருப்பது ரொம்ப நல்லது. அடுத்து மாலை ஒரு 6 மணிக்கு ஒரு 5:30க்கு நீங்கள் மறுபடியும் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லை நார்மலாக 6 அகல் விளக்கம் சரவணபவா கோலம் போட்டு 6 அகல் விளக்கு நீங்கள் ஏற்றிக்கோங்க. நெய்வேத்தியமாக நீங்கள் சாதம், நீங்கள் விரத சாப்பாடு கூட சமைத்து பண்ணி நீங்கள் செய்து வைக்கலாம். இல்லை நான் விரத சாப்பாடு நான் சும்மா சிம்பிளாக தான் பண்ண போகிறேன் அப்படி இருப்பவர்களும் நீங்கள் சுவாமிக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ, சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் இந்த மாதிரி நீங்கள் உங்களால் என்ன முடியுதோ அதை வைக்கலாம். விரத சாப்பாடு சாதம் மற்றும் பருப்பு இந்த மாதிரி நீங்கள் சமைத்து வைத்து சாப்பிடலாம். சாம்பார் இந்த மாதிரி சமைக்கலாம், சமைத்து சாப்பிடலாம். இல்லை நிறைய பேர் டிஃபன் தான் நைட்டு சாப்பிடுவோம், இட்லி இந்த மாதிரி தான் சாப்பிடுவோம் அப்படின்னா டிஃபன் ஐட்டம் இட்லி சாம்பார் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதே நீங்கள் விரதமாக நீங்கள் சாப்பாடை ரெடி பண்ணி கூட வச்சுக்கலாம்.
இப்போ நீங்கள் வந்து சுவாமிக்கு வந்து விரத சாப்பாடு அப்படிங்கிறப்ப நம்ம வந்து சாதம், குழம்பு, பொரியல் இந்த மாதிரி தான் வைத்து சாப்பிடுவோம். ஸோ உங்களுக்கு எப்படி என்ன முடியுதோ அதற்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. இல்லைன்னா சாதமும் பருப்பில் கொஞ்சம் நெய் விட்டு ஒரு பொரியல் மட்டும் வைத்து கூட நீங்கள் சாப்பிடலாம். அப்பளம் வைத்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி கூட நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு இலையில சாப்பிட்டுக்கோங்க. அதுதான் ரொம்ப நல்லது. விரதம் இருப்பவங்களாம் இலை சாப்பாடில் தான் சாப்பிடுறது ரொம்ப நல்லது. இப்போ வாழை இலை கிடைக்காத பட்சத்தில் மட்டும் நீங்கள் தனியாக விரதத்திற்காக ஒரு தட்டு வாங்கி வச்சுக்கோங்க. நியூ பிளேட்டாக வாங்கி வச்சுக்கோங்க. அந்த தட்டு வந்து நீங்கள் விரதத்திற்கு மட்டும்தான் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கணும். நம்ம அன்றாட சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த தட்டில் அந்த சாப்பாடு போட்டு சாப்பிடக்கூடாது. நம்ம விரதத்திற்காக மட்டும் அந்த பிளேட்டை பயன்படுத்துகிற மாதிரி இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து வாழை இலை கிடைக்காது இல்லையா, அவங்களுக்குலாம் இந்த மாதிரி நீங்கள் புதியதாக ஒரு தட்டு ஒரு டம்ளர் மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. அது விரதத்திற்கு மட்டும் பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்துட்டு வரலாம். அடுத்து கட்டாயமாக கோவிலுக்கு போக வேண்டும். வளர்பிறை சஷ்டிக்கு முருகப்பெருமான்கிட்ட நீங்கள் வேண்டியிருக்கிறீங்க, ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக வேண்டியிருக்கீங்க, இல்லைன்னா மற்ற ஏதாவது ஒரு வேண்டுதலுக்காக, கடன் பிரச்சனை தீரணும், நகை அடமானத்தில் இருக்குது, இல்லைன்னா மற்ற ஏதாவது ஆரோக்கியமே இல்லாமல் இருக்குது, எப்போ பார்த்தா உடல் ஆரோக்கியம் கெட்டுக்கிட்டே இருக்குது, அப்படி இருப்பவர்களும் சரி, அதிகமாக மாத்திரை மருந்துலாம் எடுத்துகிட்டு இருப்பவர்களும் சரி, ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுருக்கிறீங்க முருகன்ட்ட, முருகா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் தீரணும், இல்லைன்னா எனக்கு இந்த மாதிரி குழந்தை பாக்கியம் வேண்டும், திருமணம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு பாசிட்டிவிட்டியோட வேண்டுதல் இருந்தாலும் சரி, இல்லைன்னா உங்களுக்கு வந்து இல்லை எனக்கு கடன் அதிகமாக இருக்குது அது சரியாக வேண்டும் அப்படின்னு வைத்திருக்கிறீங்க வேண்டுதல் அப்படி இருந்தாலும் சரி, வளர்பிறை சஷ்டிக்கு கட்டாயமாக கோவிலுக்கு போயிட்டு வாங்க. மாதம் ஒரு முறை வளர்பிறை சஷ்டி ஒன்று, தேய்பிறை சஷ்டி வரும். இரண்டில் நீங்கள் வந்து வளர்பிறை சஷ்டிக்கு மட்டுமாவது நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே போதும். மாதம் ஒரு முறை நீங்கள் முருகன் கோவிலுக்கு போயிட்டு 1/2 லிட்டர் பாலாவது வாங்கி கொடுங்க. அல்லது மஞ்சள், சந்தனம், மற்ற தயிர் இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். உங்களால் என்ன முடியுதோ அதை வாங்கி கொடுங்க. அதில் முக்கியமாக வந்து முருகனுக்கு பால் வாங்கி கொடுத்தாலே போதும். கொஞ்சமாக பால் வாங்கி நம்மளால் முடிந்த அளவுக்கு நல்லா வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா 2 லிட்டரு 3 லிட்டரு கூட வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 1/2 லிட்டராவது நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஏன்னா எல்லாருமே நிறைய பேர் வாங்கி கொடுப்பாங்களே, நம்மளுடைய பாலும் அதில் மிக்ஸ் ஆகி சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது நம்மளே நிறையா வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணுற மாதிரி நமக்கு கண்குளிர நம்ம பார்ப்போம். அதுதான் நமக்கு முக்கியம். நம்ம வந்து அபிஷேகத்திற்கு பொருள் வாங்கி கொடுப்பது மட்டும் பத்தாது, அதை கண்குளிராக பார்க்க வேண்டும். முருகனை நம்ம வழிபாடு செய்வதை விட, பூஜை செய்வதை விட அவருடைய அபிஷேகத்தை பார்த்தாலே போதும், நமக்கு அவ்வளோ புண்ணியங்கள் கிடைக்கும். அவருடைய அபிஷேகம் பார்க்க பார்க்க நம்மளுடைய கர்மா குறையும், ஆயுள் அதிகரிக்கும், உடல் ஆரோக்கியம் பெறும். இதெல்லாம் நிச்சயம். நிறைய பேர் வந்து அபிஷேகத்தை வந்து கண்குளிராக பார்ப்பது அதற்காக தான். அபிஷேகம், முருகருடைய அபிஷேகம் பார்க்க பார்க்க நமக்கு ரொம்ப புண்ணியம் கிடைக்கும், ரொம்ப நல்லது. நம்மளுடைய ஃப்யூச்சர் வந்து நல்லாயிருக்கும். நமக்கு இருக்கிற அந்த பீடை பிணிகள் எல்லாம் போயிடும். அந்த உடல் ஆரோக்கியம் இல்லாமல் இருந்தாலும் சரி, அந்த அபிஷேகம் செய்துட்டு அந்த பால் கொடுப்பாங்க இல்லையா, அந்த பால் நம்ம சாப்பிடும்போது நமக்கு அவ்வளோ ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கும், ஆயுளும் கிடைக்கும். அதனால் ரொம்ப நல்லது. நம்ம பால் அபிஷேகம் கட்டாயமாக வந்து முடிந்த அளவுக்கு வந்து வாங்கி கொடுங்க. எப்போ அடிக்கடி என்னால் வாங்கி கொடுக்க முடியாது அப்படின்னாலும் ஒரு மாதத்திற்கு ஒருக்க இல்லை 2 மாதத்திற்கு ஒருக்க வளர்பிறை சஷ்டிக்கு மட்டுமாவது வாங்கி கொடுங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு வாங்கி கொடுங்க. என்னென்னலாம் வாங்கி கொடுக்கலாம் முக்கியமாக அப்படின்னா, பால் வாங்கி கொடுக்கலாம், தேன் வாங்கி கொடுக்கலாம், தயிர் வாங்கி கொடுக்கலாம். வஸ்திரம் வந்து எப்பயாவது ஒரு தடவை உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். வஸ்திரம் வந்து பட்டுல நீங்கள் வாங்கி தருவது ரொம்ப நல்லது. அதாவது பச்சை நிறம், மஞ்சள் நிறம், சிவப்பு நிறம் முருகனுக்கு உகந்தது. அதில் உங்களுக்கு எந்த நிறம் பிடிக்குதோ அந்த நிறம் வந்து வாங்கி கொடுக்கலாம். செவ்வரளி பூக்கள், சம்மங்கி மாலை, இதெல்லாம் முருகனுக்கு ரொம்ப உகந்தது. இந்த மாதிரி மாலை வந்து வாங்கி போடலாம். அப்படி இல்லைன்னா செவ்வரளி பூக்கள் வந்து ஒரு முழம் வந்து நம்ம கட்ட சொல்லி அதை வாங்கி கொடுக்கலாம். முருகனுக்கு வந்து வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். முருகன்கிட்ட போய் நம்ம தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதும் விசேஷமாக இருக்கும். 6 அகல் விளக்கு வாங்கிட்டு போயிட்டு தீபம் ஏற்றணும். நிறைய பேர் வந்து செய்கின்ற ஒரு தவறு என்ன அப்படின்னா, கோவிலே நிறைய விளக்கு வச்சுருப்பாங்க. அந்த விளக்கை எடுத்து வந்து சுவாமிக்கு தீபத்தை ஏற்றுவாங்க. அது அந்தளவுக்கு விசேஷமாக இருக்காது. ஏன்னா இப்போ தீபம் வந்து ஒருத்தவங்க ஏற்றுகிறாங்க அப்படின்னா அவங்க எந்த பிரச்சனைக்காக ஏற்றுறாங்க நமக்கு தெரியாது. அதற்கடுத்து நம்மளும் அந்த விளக்கிலே போயிட்டு நம்மளும் ஏற்றுகிறோம். அப்படி நம்ம ஏற்றக்கூடாது. அது மிகப்பெரிய தவறு. நம்ம தனியாக புதிதாக அகல் விளக்கு வாங்கிட்டு போய் நம்மளுடைய பிரச்சனைக்காக இல்லை நம்மளுடைய வேண்டுதலுக்காகவும் நம்ம தனியாக வாங்கிட்டு போய் நம்ம ஏற்றுவதான் ரொம்ப நல்லது. முடிந்த அளவுக்கு தனியாக அகல் தீபம் ஏற்றுங்க. இல்லை அகல் விளக்கு நீங்கள் வாங்காட்டா கூட பரவாயில்ல, நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு சுவாமிக்கு கொஞ்சம் பூ மட்டும் வாங்கிட்டு போயிட்டு சுவாமிக்கு பூ வச்சுட்டு நீங்கள் சுவாமி கும்பிட்டு வந்தாலே போதும். அகல் தீபம் வந்து நீங்கள் தனியாக வாங்கி ஏற்றினால்தான் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். நீங்கள் ஏற்றினவர்கள் தீபத்திலே நீங்கள் ஏற்றுவது அந்தளவுக்கு விசேஷமாக இருக்காது. அதற்கு மீறி நீங்கள் ஏற்றினாலும் அது உங்களுடைய விருப்பம் தான், இறைவனோட அருள் தான். நீங்கள் அதனால் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. உங்களோட சூழ்நிலையும் இருக்குது இல்லையா, அதையும் நம்ம பார்க்கணும். உங்களுக்கு வந்து பக்கத்தில் கடையில் வந்து அகல் விளக்கு கிடைக்காம இருக்கலாம், அப்படி கூட இருக்கலாம். இருந்தாலும் வந்து நம்ம தனியாக அகல் விளக்கு வாங்கி தீபம் ஏற்றுவது ரொம்ப விசேஷமான உகந்ததாகவும் இருக்கும். எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, நான் முருகன் கோவிலுக்கு மட்டும் நான் சொல்லலை, எல்லா கோவிலுக்கும், துர்க்கை அம்மன் கோவில், முருகன் கோவில், அம்மன் ஆலயம், மாரியம்மன் ஆலயம், எல்லா ஆலயத்திற்குமே போவாங்க இல்லையா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆலயத்திற்கு போவாங்க. அந்த மாதிரி ஆலயத்திற்கு போயிட்டு நம்ம புதிதாக வாங்கிட்டு போயிட்டு நம்ம ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. குறைஞ்சது 2 வாங்கிட்டு போகலாம். 2 தீபம் ஏற்றிட்டு வருவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.